எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். மனசுக்கு அவ்வளோ நிறைவான மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். நேற்று நிறைஞ்ச அமாவாசை, நம்மளுடைய அங்காள பரமேஸ்வரிக்கு உகந்த நாள். தாய் பார்வதியுடைய ஒரு பிம்பமாகத்தான் மகாபாரதத்துல திரௌபதி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறாங்க. அப்படியாப்பட்ட நம்முடைய பார்வதி தேவியுடைய பிம்பமாக சொல்லப்படுகின்ற மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துல வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் துரோகத்தை பொன்முடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க. கடந்த வருஷம் என்னைக்கு வன்னியர்களுடைய கோயிலுக்குள்ள யார் ஒன்னாலையும் போகலாம், யார் ஒன்னாலும் என்ன விஷயத்தை ஒன்னாலையும் வந்து பண்ணலாம், அதற்கு உறுதுணையாக வந்து பார்த்தீங்கன்னா நானும் இருப்பேன், திமுகவும் இருப்பேன் அப்படின்னு பொன்முடி என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்குமூலம் கொடுத்தாரோ அன்னைக்கு அவருக்கு அழிவு காலம் தொடங்கியது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னால எப்பயோ போடப்பட்ட ஒரு வழக்கு, மணல் கொள்ளை வழக்கு, அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக பூதாகரமாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்பட்டது. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சுக்கள் அப்படி விஷயங்கள் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சாங்க. இன்னைக்கு அமைச்சர் பதவியும் இல்லாம திமுக வந்து பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர் பதவியை வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு வந்திருந்தாங்க. அந்த பதவியும் இல்லாம இன்னைக்கு ஒட்டுமொத்தமா வந்து நேற்று நிறைஞ்ச அமாவாசையில வந்து பார்த்தீங்கன்னா தலை மேலேயே தட்டி வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த விஷயத்தை பார்க்கப்படும் பொழுது அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு நிறைவா இருக்கு. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, வன்னியர்களுடைய குலதெய்வ கோயில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாங்க பல முறை பல இடங்கள்ல எவ்வளவு தூரம் கத்தினாலும் எவ்வளவு தூரம் சொன்னாலும் ஆனா அதெல்லாம் யாருமே காதுல வாங்காம யார் ஒன்னாலையும் போகலாம், எவன் ஒன்னாலையும் போகலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வன்னியருடைய குலதெய்வ கோயில கையை வச்சு இன்னைக்கு வன்னியருடைய குலதெய்வ கோயிலுடைய விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கிட்ட இருந்து மேல்பாதி வன்னியர்கள் கிட்ட இருந்து புடுங்கின ஒரு விஷயத்துல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிப்பாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நாங்க எல்லாம் பொறுத்து போகலாம், ஆனா எங்களுடைய தாய் திரௌபதி அம்மன் பொறுத்துக்க மாட்டா. இன்னைக்கு அதோடைய பிம்பமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடிக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுக்கடியை எங்களுடைய தாய் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துக்கு பிற்பாடுதான் தன்னுடைய வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல கெட்டார் வந்து பொன்முடி. குறிப்பா பெண்கள் விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கெட்டார், புரியுதுங்களா? பெண்களை பற்றிய தப்பான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதும், ஓசியில வரைய தானே, அப்புறம் சைவம் வைணவன் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா வந்து பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா கேலி செஞ்சதும் கிண்டல் பண்ணதும் தப்பான விஷயங்கள் பேசுறது முழுக்க முழுக்க பெண்கள் பத்தின விஷயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா செருப்படியை வாங்கினார் வந்து பொன்முடி அவர்கள். அதோடைய பிம்பமாகத்தான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவியே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கப்பட்டிருக்கு. உண்மையாகவே ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுமே நம்புறாங்க, நம்மளுடைய தாய் அவங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. கண்டிப்பா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு யாரெல்லாம் வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா துரோக செயலை செஞ்சார்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக கருவறுக்கப்படுவார்கள். கருவறுக்கப்பட்டே தீரணும். புரியுதுங்களா? இதுல இருந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் இல்லைன்றதை நாங்கள் எங்களால் உறுதியா சொல்ல முடியும். புரியுதுங்களா? குலதெய்வ கோயிலுக்கும் பொது தெய்வத்துக்குமே வித்தியாசம் தெரியாம எதை ஒன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்க செய்வோம் அப்படின்ற பேர்ல வந்து செஞ்ச அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். அது காலமும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு நம்புறோம். அதோடைய மிகப்பெரிய மையப்புள்ளியாக இருந்த பொன்முடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வன்னியர்களுமே மிக மிக சந்தோஷத்தோட இந்த விஷயத்தை கொண்டாடுங்க அப்படின்னு விமல்வர்மன் அன்போட ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.